Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு டிஸ்க்ளைமரோடு ஆரம்பிச்சிருக்கேங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலில் வந்து எந்த வீடியோஸ்க்கும் ரொம்ப டிஸ்க்ளைமர்லாம் போட்டது கிடையாது. பட் ஏன் அப்படின்னா எனக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப மாதங்களாக நீங்கள் கேட்டுட்ருக்க வீடியோ தான். ஆமாங்க, ஷேர் மார்க்கெட்டில் Demat அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் நிறையா கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து அதில் ஃபெமிலியராக இல்லை, நான் அதில் வந்து ஜஸ்ட்டு gold bees silver bees மட்டும் தான் சேர்த்துட்டு வரேன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படின்னாலும் பரவாயில்லக்கா, எங்களுக்கு அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா நம்ம சேனல் பார்க்குற நிறையா பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க. அதாவது இப்போ மேரேஜ் அன்மேரிடுனாலுமே நிறைய சேவிங்ஸில் இன்வால்மெண்ட் இருக்கவங்க தான் இருக்கீங்க. ஸோ இந்த டிஜிட்டல் ஃபார்ம் ஆஃப் கோல்டு வாங்குறது எப்படி அப்படின்னு நாங்களும் கற்றுக்குறோம், உங்களுக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோ, கோல்டு சில்வர் ரிலேட்டடான வீடியோஸ் தான் நிறைய நம்ம சேனலில் வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த Demat அக்கௌண்ட்டு இதெல்லாம் வந்து எனக்கு ஃபெமிலியரான ஒன்றே கிடையாதுங்க. சத்தியமாக நான் வந்து சொல்கிறேன், எனக்கு இதில் வந்து மியூச்சுவல் ஃபண்டு, சிப்பு அது இதுன்னு நிறைய இருக்குது. ஸோ அதுக்கு உள்ளக்க போனோம் அப்படின்னோம்னா புதையல் மாதிரி உள்ளே போய்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ நான் வந்து நீட்டாக எனக்கு என்ன தெரிஞ்சதோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது ஃபால்ட் இருக்குது, இது நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்டில் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்களும் ஷேர் பண்ணலாம். ஸோ இதில் வந்து நான் வாங்குறது தான் நீங்களும் கண்டிப்பாக வாங்கணும், நான் ஓப்பன் பண்ணியிருக்கனால நீங்களும் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணணும், இதில் அதை மட்டும்தான் நீங்கள் வந்து சேமிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரலை. இதுவும் ஒரு விதமான சேவிங்ஸு. ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம டிஜிகோல்டு, அது மாதிரி கோல்டு, நிறைய ஜுவல்லரி ஷாப்ஸில் நம்ம வந்து ஜுவல் வந்து சிட் ஸ்கீம் மூலமாக சேர்த்துட்டு வரேன். நானே சேர்த்துட்டு வரேங்க. நானே டிஜிகோல்டில் சேர்த்துட்டு தான் வர்றேன். நிறைய டிஜிகோல்ட்ஸ்லாம் இப்போ இருக்குது. அதே மாதிரி நிறைய ஆப் இருக்குது. 10 ரூபாயிலேருந்தே நம்ம தங்கம் சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்குது உங்களுக்கு. டிஜி லாக்கரு அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது உங்களுக்கு. பட் அதிலலாம் நம்ம சேமிக்கிற தங்கத்துக்கு வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் ஆர்பிஐயோ சிபியோ வந்து பொறுப்பு கிடையாது, நாங்கள் பொறுப்பு கிடையாது அதுக்கெலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு 4-5 டேஸ்க்கு முன்னாடி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு இப்போ நம்ம டிஜிகோல்டெலாம் சேர்க்கலாமா, அப்போ எதில் தான் தங்கத்தை சேமிக்கிறது அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஷன் வந்திருக்கு. ஸோ மெயினாக அதுக்காகவே இந்த வீடியோவை நான் போடணும் அப்படின்னு நினச்சிருந்தேங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக நான் வந்து சேர்த்து வச்ச கோல்டு பீஸ், silver bees இதுதாங்க. இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூ, இதோடைய மார்க்கெட் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35,212 ருபீஸ் மார்க்கெட் வேல்யூவாக இருக்குது. ஸோ இதில் நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 21,000 நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஓவராலாக எனக்கு வந்து ஒரு 14,000 வந்து ப்ராஃபிட்டில் தான் இருக்குது. ஸோ நான் என்ன மாதிரி இதை வந்து எப்படி நான் மந்த்லி மந்த்லி இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் வரிசையாக பார்க்கலாங்க.
அதுக்கு முன்னாடி Demat அக்கௌண்ட்னா என்ன, அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் தேவை, அது வந்து கண்ட்ரோல் பண்ணுறது யார், அந்த மாதிரி பேசிக்கான நாலேஜ் வந்து எல்லாருமே நம்ம கெயின் பண்ணிக்கலாம். அதை தான் நான் வந்து சொல்ல போகிறேன் இப்போ. ஸோ மெயினாக என்னோடய வீடியோஸில் வந்து ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ரொம்ப லென்த்தியாக பேசுகிறீங்க, திரும்ப ரிப்பீட்டடாக ஒரே விஷயத்தையே சொல்கிறீங்க அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. மெயினாக வந்து என்னோடய சேனல் வந்து ஒரு 40+ உள்ள விமன்ஸ் பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டெக்னாலஜியில் வந்து அந்த அளவுக்கு இப்போ 20+ உள்ளவங்கள மாதிரி எங்களுக்கு, அதாவது நானே ஒரு 40+ தான். ஸோ நானே வந்து நிறைய வீடியோஸ் பார்த்து நிறையா பார்த்து தான் கற்றுக்கிறேன். அப்போ ஒரு விஷயத்த ஒரு தடவைக்கு 4 தடவை நான் உள்வாங்கினேன்னா தான் எனக்கு புரியுது. ஸோ அதனால தான் நானும் வந்து உங்களுக்கு சொல்லும் போதில் ஒரு விஷயத்த ஒரு தடவைக்கு 2 தடவை சொல்கிறேன். ஸோ யாரும் அதை தப்பாக எடுத்துக்காதீங்க. வாங்க இப்போ Demat அக்கௌண்ட்னா என்னன்னு பார்க்கலாங்க. Demat அக்கௌண்ட் அப்படிங்கிறது வந்து டிமெட்டீரியலைஸ்டு அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மெட்டீரியலைஸ்டு அக்கௌண்ட் அப்படின்னா மிந்திலாம் வந்து நம்ம ஒரு சேவிங் அக்கௌண்ட் தொடங்கியிருக்கோம் பேங்க்லனா பாஸ்புக் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஆர்டியோ ஃபிக்ஸட் டெபாசிட்டோ போடுறோம் அப்படின்னா ஒரு ஃபார்ம் மாதிரி நமக்கு கொடுத்துருவாங்க. ஒரு வருஷம் ஆர்டி போட்டிருக்கோம், ஒரு வருஷம் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த ஃபார்ம் கொடுத்துருவாங்க. ஒரு வருஷம் கழித்து நம்ம அதை திரும்ப போய் கொடுக்குறப்ப நமக்கு வட்டியோடு சேர்த்து நம்ம அக்கௌண்ட்டில் துட்டு போட்டுருவாங்க. அப்போ அது வரைக்கும் நம்ம அந்த ஃபார்மை வந்து பத்திரமா வச்சுருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ ஜுவல்லரி ஷாப்லலாம் நம்ம வந்து அந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்லாம் போட்டால் பாண்டு போட்டு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா உங்களுக்கு, அந்த மாதிரி தான். பட் மந்த்லி சிட் ஸ்கீம்லாம் கட்டும் போதில் நம்ம ஆன்லைனில் கட்டுறப்ப ஆன்லைன்லேயே நமக்கு வந்து டிஜிட்டலாக இந்த மந்த்து கட்டினதுக்கு இந்த மந்த்து சேவிங்ஸ் இவ்வளவு அப்படின்னு சொல்லி வந்துடுது இப்போ நமக்கு லேட்டஸ்ட்டாக. அதே மாதிரி தாங்க இந்த Demat அக்கௌண்ட்டும். நம்ம வாங்குகிற ஷேர்ஸு, ஒரு கம்பெனி ஷேரை வாங்குறீங்க, இல்லை ஒரு கோல்டே டிஜி கோல்டே வந்து வாங்குறீங்க, கோல்டு பீஸ் சில்வர் பீஸாக வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது, என்றைக்கு வாங்குனீங்க, எவ்வளோ ரேட்டுக்கு வாங்குனீங்க, இன்றைக்கி கரண்ட் மார்க்கெட் ரேட்டுக்கு உங்களுக்கு லாபமாக நஷ்டமா, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் காமிக்கிறது தான் அந்த Demat அக்கௌண்ட்டு. அதாவது to buy, hold, sell the share, stocks, mutual fund, e gold, bond etcetera. இதுக்கு தான் அந்த Demat அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது நம்ம வந்து கையில் பேப்பர் பேனாவாக வச்சுருக்க தேவையில்லை, டிஜிட்டலாக எலக்ட்ரானிக்கில் சேவ் ஆகிருக்கு, அவ்வளோதான். இப்போ நம்ம பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருப்போம். எதுக்கு சேவிங் அக்கௌண்ட் வச்சுருக்கோம்? அதில் சேவ் பண்ணுறதுக்கு, நம்ம மணியை கொண்டு போய் சேவ் பண்ணுறதுக்கு. இதே மாதிரி Demat அக்கௌண்ட் எதுக்கு அப்படின்னா நம்ம மணியை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, அதாவது பல மடங்காக பெருக்கிறதுக்கு தான் இந்த Demat அக்கௌண்ட்டு உதவுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த சேவிங் அக்கௌண்ட்லாம் நம்ம யூஸ் பண்ணுறப்ப அதுக்கு பேங்க்குக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் யார் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ. அதே மாதிரி இந்த Demat அக்கௌண்ட்டெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து NSDL, CDSL அப்படின்னு சொல்லி 2 செக்யூரிட்டி டீம்ஸ் இருக்காங்க. இவங்க 2 பேருமே வந்து சிபிக்கு அடியில் தான் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த Demat அக்கௌண்ட் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு உள்ள பர்சன்ஸ் கிட்ட தான் நம்மளால் ஓப்பன் பண்ணி நம்மளோட ஷேர்ஸை இன்னும் செக்யூர்டாக வச்சுக்க முடியும் உங்களால். இந்த Demat அக்கௌண்ட்டை நம்ம இப்போ எங்கே போய் ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நிறையா பேங்க்கில் ஓப்பன் பண்ணலாங்க. அதுக்காக எல்லா பேங்க்லேயும் ஓப்பன் பண்ணிட முடியாது. ப்ரோக்கரேஜ் லைசன்ஸ் அப்படிங்கிற ஒரு லைசன்ஸ் வந்து அப்ளை ஆகிறது கவர்மெண்ட்டோடது. அது அப்ளை ஆகிற பேங்க்கில் மட்டும்தான் நம்மளால் ஓப்பன் பண்ண முடியும். நான் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸுக்கு கொடுத்துருக்கேன், HDFC, ICICI, SBI, axis இந்த மாதிரி. அதே மாதிரி ஸ்டாக் ப்ரோக்கர்ஸ் சில பேர் இருக்காங்க, ஜெரோதா, அப்ஸ்டாக் க்ரோ, அதே மாதிரி சில ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூஷனும் இருக்காங்க. அங்கெல்லாம் போய் நம்ம ஆரம்பிக்கலாம். டைரெக்டாக பேங்க்குக்கே போய் ஆரம்பிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஆன்லைனில் வீட்டில் இருந்த மணிக்கே ஆரம்பிக்கலாங்க. இதை வந்து எப்படி ஆன்லைனில் ஆரம்பிக்கிறது, அதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த Demat அக்கௌண்ட்லாம் நம்ம ஃப்ரீயாக ஓப்பன் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருஷத்துக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படின்னு சொல்லி ஒரு 600 to 800 rupees வருங்க. ஒரு குவார்ட்டர்லி 4 மாதத்துக்கு ஒருக்க ஒருக்க உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்தே எடுத்துக்குவாங்க. ஒரு 150 ருபீஸ்லேருந்து 250 ருபீஸ் வரையும் வரும். நெக்ஸ்ட்டு இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும் அப்படிங்கிறது பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேன் கார்டு, அது மஸ்ட்டுங்க. ஸோ பேன் கார்டே என்கிட்ட கிடையாது, இது வரைக்கும் நான் எடுத்ததே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அது ஒரு 2 வீக்ஸ் ஆகும் உங்களுக்கு. அந்த பேன் கார்ட்லேயும் உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்க மாதிரி உங்களுடைய நேமு அதெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஃபோன் நம்பர் இது எல்லாமே உங்கள் ஆதார் கார்டில் என்ன கான்டாக்ட் நம்பர் இருக்கோ அதுதான் வந்து எல்லா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயும் இருக்கணும், உங்கள் ஆதார் கார்ட்லேயும் இருக்கணும், உங்கள் பேன் கார்ட்லேயும் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. என்கிட்ட ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டு இருக்குது அப்படின்னா அந்த பேன் கார்டை வந்து ஆதார் கார்டோட கண்டிப்பாக லிங்க் பண்ணியிருக்கணுங்க. அதே மாதிரி பேங்க்கில் வந்து நீங்கள் IFSC code, MICR code, account number, உங்களோட அக்கௌண்ட் நம்பர் வந்து 16 டிஜிட்டாக இருக்கலாம், ஒரு சில பேங்க்கில் 12 டிஜிட் இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து நோட் பண்ணி ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. மெயினாக ஒரு மெயில் ஐடி தேவைப்படும் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அதோடைய ப்ரூஃபு எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக உட்காந்துக்கோங்க. ஆன்லைனில் ஓப்பன் பண்ணுறதுக்கு சொல்கிறேன் நான். இந்த பேன் கார்டோட ஒரிஜினலு, ஆதார் கார்டோட ஒரிஜினல் இது எல்லாமே உங்கள் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த அக்கௌண்ட் ஓப்பனிங் வேலையை பார்த்தீங்க அப்படின்னா கடகடன்னு அவங்க கேட்குற திங்ஸ் எல்லாத்தையும் நம்மளால் ஈஸியாக ஃபில் பண்ண முடியும். அதுக்கு தான் நான் இந்த லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இல்லைங்க எனக்கு இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது, இந்த MICR கோடெலாம் எனக்கு என்னன்னு தெரியாது, இந்த IFSC கோடெலாம் எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த Demat அக்கௌண்ட் இருக்கிற பேங்க்கை வந்து சூஸ் பண்ணி அந்த பேங்க்லேயே டேரெக்டாக போய் எனக்கு இந்த அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அவங்களே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணுறதுக்கு எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இல்லைங்க நான் ஆன்லைன்லேயே வந்து நானே ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு KYC details கேட்பாங்கங்க. அந்த KYC detail வந்து நீங்கள் ஃபில் பண்ணுறப்ப அதாவது உங்களோட நேமு, உங்களோட அட்ரஸ் இந்த மாதிரிலாம் ஃபில் பண்ணிகிட்டே வர்றப்ப 2-3 தடவை வந்து நிறையா இடத்துல வந்து ஒவ்வொன்றும் அப்லோட் பண்ண சொல்லுவோம். பேன் கார்டு அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அப்போ அந்த பேன் கார்டு நம்பர் அப்லோட் பண்ணதும் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அதை நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். இது மாதிரி ஒரு 4-5 தடவை உங்களுக்கு ஒரு ஓடிபி வருங்க. அதை அவ்வளோத்தையும் ஃபில் பண்ணணும். அவங்க கேட்குற சைஸில் நம்ம அந்த ஃபோட்டோஸ்லாம் அப்லோட் பண்ணணும். நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ், பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் கேட்பாங்க. அது மாதிரி உங்களோட ஃபோட்டோவே வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. மெயினாக உங்களோட சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. நம்ம ஒரு பேப்பரில் சிக்னேச்சர் பண்ணி அதையும் வந்து அப்லோட் பண்ணணும். இது எல்லாமே வந்து அந்த Demat அக்கௌண்ட்டில் வந்து சேவ் ஆகிக்கிடும் உங்களுக்கு. அதே மாதிரி இது உங்களோட பர்சனல் அக்கௌண்ட்டான்னு கேட்கும், ஆமான்னு சொல்லணும். பாலிடிக்ஸில் இருக்கீங்களான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லணும். நாமினி, நீங்கள் யாரை நாமினி வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ ஹஸ்பண்டனா ஒய்ஃபை கொடுப்பாங்க, இல்லை அம்மாவை கொடுக்கலாம், அப்பாவை கொடுக்கலாம். யாரை கொடுக்குறீங்களோ அவங்கள வந்து நாமினி, அவங்களோட photo, PAN card, Aadhaar card இதெல்லாமே அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். அவங்களோட சிக்னேச்சர் கூட நீங்கள் அப்லோட் பண்ண தேவை இருக்கும். ஸோ இது எல்லாமே முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு Demat அக்கௌண்ட் வந்து ஃபார்ம் ஆயிருங்க. ஓகே, இந்த Demat அக்கௌண்ட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா உடனே நம்ம ஷேர் வாங்கிடலாமா, அதை பண்ணிடலாமா அப்படின்னா இல்லைங்க. ட்ரேடிங் அக்கௌண்ட் அப்படிங்கிற இன்னொரு அக்கௌண்ட் இருக்குது. ஸோ அது என்னம்மா புதுசாக இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. நம்ம எப்படி இப்போ வந்து பேங்க்கில் மணி வச்சுருக்கோம், அந்த மணியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் யாருக்காவது அப்படின்னா யூபிஐ ஐடி இல்லை இந்த ஃபோன்பே, ஜிபே இதெல்லாம் லிங்க் பண்ணி நம்ம அனுப்புகிறோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி நமக்கு இப்போ ஒரு ஷேரை வாங்கணும், அதை விற்கணும் அப்படின்னா அந்த ட்ரேடிங் அக்கௌண்ட்டு தாங்க. அதுவும் இன்பில்ட்டாக Demat அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்ப அதுவும் ஓப்பன் ஆயிரும் உங்களுக்கு. ஸோ இந்த Demat அக்கௌண்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப நீங்கள் செலக்ட் பண்ணுற பேங்க்கோ இல்லை அந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூஷனோ இல்லை ஸ்டாக் புரோக்கரோ எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு ட்ரஸ்ட் ஒர்த்தியாக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் போய் நகை சீட்டு கட்ட போகிறோம்னா அந்த கடை வந்து நல்ல கடையாக, பாரம்பரியமாக இருக்கா, அவங்க ஏமாற்ற மாட்டாங்களா அப்படின்னு நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய சூஸ் பண்ணுற அந்த ப்ரோக்கரேஜ், இப்போ நான் ஐசிஐசிஐ எடுத்திருக்கேன். இதே மாதிரி ஹெச்டிஎஃப்சியில் சில பேர் வச்சுருப்பாங்க Demat அக்கௌண்ட்டு, இதே மாதிரி க்ரோ ஆப்பில் வச்சுருப்பாங்க, அப்ஸ்டாக்கில் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இது செலக்ட் பண்ணுறது கரெக்டான ட்ரஸ்ட் ஒர்த்தியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அதே மாதிரி யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கா, அந்த ஆப் வந்து உங்களுக்கு ஓகே, நம்ம பை பண்ணுறோம் செல் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஓகேவா நமக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். இது எல்லாமே விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இதுதான் நல்லது இதுதான் கெட்டது அப்படின்னு எனக்குமே தெரியாதுங்க. எனக்கு ஐசிஐசிஐ பேங்க்கில் அக்கௌண்ட் இருந்தனால நான் அவங்கக்கிட்டே வந்து இந்த Demat அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். So once demat account open பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக அந்த ட்ரேடிங் அக்கௌண்ட்டும் இன்பில்ட்டாக ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து இது வந்து இதுக்குன்னு தனி ஆப் இருக்குங்க. ஐசிஐசிஐ டேரக்ட்னு ஆப் இருக்குது. அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கம் இருக்குங்க. இதில் சிப் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு நிறைய இருக்குது. பட் நான் இப்போ ரீசெண்டாக இதில் வந்து இந்த ETFன்னு இருக்குது பார்த்திங்களா, இதில் தான் போய் கோல்டு பீஸ், silverbees இது ரெண்டும் தான் வாங்குறேங்க. அந்த கோல்டு ETF, silver ETFக்குமே நிறையா பிராண்ட் இருக்குங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா டாடா கோல்டு ETF இருக்குது, இதே மாதிரி Nippon ETF இருக்குது, கோல்டு ETF இருக்குது, ஐசிஐசிலேயே வந்து கோல்டு ETF இருக்குது. இந்த மாதிரி ஒரு 12 13 கேட்டகரியில் வந்து இந்த ETFs வந்து இருக்குது கோல்டுக்கு மட்டுமே. இதே மாதிரி சில்வர் ETFும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் இப்போதைக்கு இந்த கோல்டு சில்வர் இது ரெண்டில் தாங்க நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் எப்போ இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன், அது என்ன ரேஞ்சில் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த கோல்டு பீஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். நான் இதில் வந்து நான் இந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி நீங்கள் கிளிக் பண்ணுறப்ப நான் எப்போலேருந்து வாங்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். உங்களுக்கு அது என்னம்மா கோல்டு பீஸ்னால் அது என்ன அப்படிங்கிறது. இங்கே வந்து நம்ம 1 கிராம் அப்படிங்கிற மாதிரிலாம் வாங்க முடியாதுங்க. இப்போ இதில் வந்து ஒரு யூனிட்டோட விலை 60 ரூபா 39 காசு உங்களுக்கு. நான் வந்து ஏப்ரல் 9ஆம் தேதி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கேன். 21 யூனிட் வாங்கியிருக்கேன் நான். அது மாதிரி அடுத்தது வந்து 10ஆம் தேதி 10 ஏப்ரலில் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் மே 6லாம் பார்த்திங்கன்னா ஒன்று மட்டும் வாங்கியிருக்கேன். ஒரு 60 ரூபாய்க்கு ஒன்று மட்டும் வாங்கியிருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரி டெய்லி நீங்கள் ஒரு ஒரு யூனிட் கூட நீங்கள் வாங்கலாம். ஒரு யூனிட் 2 யூனிட் அப்படிங்கிறது நீங்கள். ஸோ இதை வந்து நம்ம காலையில் வந்து பை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா மார்க்கெட்டு எண்ட் ஆகிறப்ப என்ன அமௌண்ட்டில் இருக்கோ அந்த அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டா அப்படின்னு கேட்கும். எஸ்ன்னு கொடுத்துட்டோம்னா அந்த அமௌண்ட் நம்ம அக்கௌண்ட்லேருந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து ரூபாய் எடுத்துகிட்டு நமக்கு வந்து இதை வந்து அலோகேட் பண்ணிடும் உங்களுக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து போன வருஷம் நவம்பர் வரையும் தாங்க சேவ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த ஜூலை மந்த்து ஒரு தடவை சேவ் பண்ணியிருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக அக்டோபரில் திரும்ப 11,000க்கு வந்துச்சு பார்த்தீங்களா கோல்டு ரேட்டு. அப்போ வந்து ஒரு 10 குவான்டிட்டி 10 குவான்டிட்டி அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். மொத்தமாக என்கிட்ட வந்து ஒரு 253 குவான்டிட்டி இருக்குங்க, யூனிட் இருக்குது. ஸோ இப்போ இன்றைக்கி மார்க்கெட் ரேட் வந்து இந்த பெர் யூனிட் வாங்கணும் அப்படின்னா 104 ருபீஸ் வந்து வேணும். நான் இன்றைக்கி ஒரு 10 யூனிட் வாங்க போகிறேன் அப்படின்னா ஒரு 1040 ரூபாய் என் அக்கௌண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் என்னால் வாங்க முடியும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 60 ரூபா ரேட்டில் தான் அதிகமாக வாங்கியிருப்பேன். 60 ரூபா 40 காசு, 60 ரூபா 90 காசு இந்த மாதிரி. ஸோ சாலிடாக எனக்கு ஒரு யூனிட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 40 ரூபா கிட்ட ப்ராஃபிட் இருந்திருக்கு. அப்போ எனக்கு 250 யூனிட்டு, அப்போ இதில் வந்து 200 யூனிட் வந்து லாஸ்ட் இயர் வாங்கினது தான். ஸோ சாலிடாக ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எனக்கு 40 ரூபா அப்படின்னா எனக்கு அதிலேயே ப்ராஃபிட் வந்து இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தான் சில்வர் பீஸுங்க. சில்வர் பீஸும் ஒரு 58 யூனிட் வச்சுருக்கேன் நான். ஸோ இதில் ஊடால பார்த்திங்கன்னா அந்த 170 ருபீஸ்க்கு போயிருந்தது. அப்போ வந்து நான் செல் பண்ணேன் உங்களுக்கு தீபாவளிக்கு முன்னாடி வந்து பீக்கில் போச்சு பார்த்தீங்களா சில்வரு. அப்போ வந்து ஒரு 8 யூனிட் வந்து செல் பண்ணி பார்த்தேன். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ஷேர் மார்க்கெட் ஆரம்பித்ததுலேருந்து, Demat அக்கௌண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து செல் பண்ணி பார்த்தது. ஸோ அந்த அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம அன்றைக்கி மார்க்கெட் வந்து ஆரம்பித்தப்ப நம்ம செல்லுன்னு கொடுத்துருப்போம். அதுவே ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் காமிக்குங்க உங்களுக்கு. அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே ஓகேவா அப்படின்னு கேட்கும். ஓகே அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே வந்து நம்ம செல் பண்ண கொடுத்ததா வேறு யாராவது வந்து இந்த மாதிரி யூனிட் வாங்குவாங்கல்ல, அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட அமௌண்ட் வந்து அன்னைக்கு மறுநாள் வந்து கண்டிப்பாக அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆயிரும். ஸோ இந்த சில்வர் பீஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் மே மந்த்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் 2024. அப்போ ஒரு குவான்டிட்டிங்கிறது வந்து 83 ருபீஸ் இருந்திருக்கு உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 170 ருபீஸ் வந்தது இப்போ லாஸ்ட் மந்த்து. அப்போ அதை வந்து நான் சேல் பண்ண ஆரம்பித்தேன். செல் பண்ணியிருக்கேன். ஒரு 8 யூனிட் மட்டும் செல் பண்ணியிருக்கேன் நான். வித்தின் ஒன் டேயில் வந்து எனக்கு அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆயிடுச்சு அது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே ட்ரமாண்டஸாக தெரியும், அது அப்படியே டபுளுக்கு மேலே வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு சில்வர் ரேட்டுமே. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃபாக கூட இருக்கலாம். ஸோ அப்போ வந்து எனக்கு ஏதாவது தேவை அப்படிங்கிறப்ப தங்கம் வந்து எப்பயுமே கீழே இறங்காது, உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதில் சேவ் பண்ணிட்டு வரேங்க. ஒரு அவசரம் நமக்கே ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியோ இல்லை ஒரு ஸ்கூல் ஃபீஸு காலேஜ் ஃபீஸ்லாம் வர்றப்ப டக்குன்னு அமௌண்ட்டாக வேணும், ஒரு 1 or 2 டேஸ்க்குள்ளே வேணும் அப்படின்னா இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் சேமிச்சுட்டு வரேன் உங்களுக்கு. ஸோ எனக்கு மற்றபடி இந்த ஷேர் மார்க்கெட்டில் வேறு என்னெல்லாம் இருக்குது, எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் அப்ளை பண்ணலாம், எப்படி சிப்பில் போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து சுத்தமாக ஐடியா கிடையாது. பட் நானுமே இதில் வந்து ஒரு 2-3 மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஹஸ்பண்ட் ஆரம்பிச்சுட்ருக்காரு. மாதம் வந்து ஒன்று 300 ரூபா, ஒரு இது வந்து 500 ரூபா, இன்னொரு இது ஒரு 200 ரூபான்னு சொல்லி ஒரு 1000 ரூபா மட்டும் ஒரு 1.5 இயர்ஸாக நான் போட்டுட்டு வரேன். அதில் ரெண்டு மியூச்சுவல் ஃபண்டு வந்து லாஸில் தான் போய்கிட்டு இருக்குது. நம்ம போட்ட அமௌண்ட்டை விட டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூபா 600 ரூபா கம்மியாக தான் போய்கிட்டு இருக்குது. ஒரு மியூச்சுவல் ஃபண்டு வந்து நம்ம போட்டதை விட ஒரு 500 ரூபா, இப்போ நான் மொத்தத்துக்கு 6000 ரூபா கட்டியிருக்கேன் அப்படின்னா 6500 அந்த மாதிரி காமிக்குது. ஸோ எனக்கு அதனால் அதை பற்றி ஐடியா இல்லை. ஸோ அவங்க ஸ்டார்ட் பண்ணி விட்டது மந்த்லி மந்த்லி அது ஒரு அமௌண்ட்டு எடுத்துக்கிட்டே வருது. ஸோ ஒரு லாங் டேர்ம் வர்றப்ப கண்டிப்பாக அதுவும் ஃப்யூச்சரில் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி எனக்கு இன்னும் தெளிவான டீட்டெயில்ஸ் இல்லைங்க. நீங்கள் திரும்ப போய் செக் பண்ணி பாருங்களேன். அதில் வந்து லாஸ்ட் இயர் நவம்பர் வரையும் தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் நான் போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து டிஜிகோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு வந்து இதை விட இன்னும் டிஜிகோல்டு வந்து இன்னும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. மெயினாக என்ன அப்படின்னா காலையில் அந்த மார்க்கெட் வந்து ஒரு 9:30 ஆகும் போதில் நமக்கு தெரிஞ்சிடும் இன்றைக்கி கோல்டு ரேட் எவ்வளவு அப்படின்னு. ஸோ கூடி இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், டக்கு டக்குன்னு டிஜிகோல்டில் போய் கையில் கிடைக்கிற அமௌண்ட்டை கொஞ்சம் சேர்த்து வச்சிடலாம். பட் இந்த Demat அக்கௌண்ட்டில் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது நம்மளால். ஆனால் சேஃப் அப்படிங்கிறது பார்க்கும் போதில் நமக்கு வந்து இந்த Demat அக்கௌண்ட்டில் நம்ம சேர்த்து வச்சுட்டு வர இந்த கோல்டுக்கு நிஜமாவே ஒரு ஃபுல் செக்யூரிட்டி இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் ஒரு 3% வந்து வாங்குறப்பையும் விற்கிறப்பையும் நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இல்லை. ஆனால் ஒரு சில அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும். நம்ம எப்படி அப்படின்னா ஒரு 1 இயரில் நமக்கு இப்போ ப்ராஃபிட் எவ்வளோ வந்திருக்கோ அந்த ப்ராஃபிட்டில் சம் பர்சன்டேஜ் வந்து நம்மளும் வரியாக கட்டுற மாதிரி இருக்கும். பட் அதை பற்றின டீட்டெயில்ஸும் எனக்கு தெளிவாக தெரியலங்க. என்னம்மா டீட்டெயில் தெரியாமல் நீ வீடியோ போட வந்துட்டியான்னு கேட்காதீங்க. நீங்கள் இவ்வளோ நாளாக ஆசைப்பட்டு கேட்டது கிட்டத்தட்ட 1 இயராக கூட என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நிறையா பேர். அவங்களுக்காக எனக்கு தெரிஞ்சதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். I hope இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு Demat அக்கௌண்ட்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன தெளிவு கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் the video. Bye.